என்ன காயு, அவன் நம்மள கிராஸ் பண்ணி போயிட்டான்ல?
ம், போயிட்டான் போயிட்டான்.
நல்ல வேளை நம்ம இங்க நிக்கிறத பார்க்கல, பாத்திருந்தா.
ச்சே, என்னடி இவன் இப்படி சரியான தொல்லையா இருக்கான். இவன் மட்டும் இப்படியே தொந்தரவு பண்ணிட்டே இருந்தான்னு வச்சுக்கோயேன், நீ காலேஜுக்கு ஒரு நாள் கூட நிம்மதியா வந்துட்டு வர முடியாது பாத்துக்க.
என்னடி சொல்ற?
வேற பஸ்ல போறனால தான் பஸ் ஸ்டாப்க்கு வந்து தொந்தரவு பண்றான்னு நினைச்சோம். இவங்கிட்ட மாட்டிடக்கூடாதுன்னு தான் இப்ப கூட ஸ்கூட்டிலே காலேஜ் போலான்னு முடிவெடுத்தோம். ஆனா அதுக்கும் அவன் விடுறானா பாரு, வண்டியில போறதை தெரிஞ்சுக்கிட்டு அவனும் பின்னாடியே வரான். இப்படியே போயிட்டு இருந்தது உன் நிலைமை ரொம்ப கஷ்டம்டி பாத்துக்க. அதுவும் இல்லாம எத்தனை நாளைக்குடி இவன் தொந்தரவு பண்றான்னு நம்ம இப்படி மறைஞ்சு மறைஞ்சு காலேஜ் போயிட்டு வர முடியுமா?
ஆனா இதுக்கு என்ன பண்றது இப்போ? என்னால வீட்லயும் சொல்ல முடியாது. ஏன்னா இவனால ஸ்கூல் டைம்ல பிரச்சனை வந்தப்பவே வீட்ல ஒரு மாதிரி நினைச்சிட்டாங்க. எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் இப்போ திரும்ப வீட்ல போய் பிரச்சனைன்னு சொன்னா என்ன நீ எப்ப பாரு ஏதாவது ஒரு பிரச்சனை எடுத்துட்டு வந்துட்டே இருக்குன்னு நினைப்பாங்களோன்னு தோணுது.
அதுவும் சரிதான். ஆனா அதுக்காக இவனை இப்படியே விட்டா உன்னை கொஞ்சம் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டானே. ஏன்னா அவன் இந்த ரெண்டு நாள்லயே இவ்வளோ பண்றானா, அடுத்து வர போற நாலு வருஷத்துக்கு அவன் அதே காலேஜ்ல தான் படிக்க போறான்.
அதுதான் காயத்ரி, இப்போ எனக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல.
ச்சே, பாத்தியா, இந்த பொம்பளை பிள்ளைய பிறந்துட்டாவே ரொம்ப கஷ்டம்தான் போல இருக்கு. நம்ம மேல எந்த தப்புமே இல்லைனாலும் வீட்டில் சொல்றதுக்கு ஏதோ ஒரு பயம் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. காரணம் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு நம்ம வீட்டில் போய் சொன்னா அது எப்படி நீங்க எதுவுமே பண்ணாம இதெல்லாம் நடந்துருமான்னு நம்ம கிட்டே கேள்வி கேட்பாங்க. அடுத்து யாரோ பண்ற தப்புக்கு பயந்துக்கிட்டு நம்மளை எங்கேயும் வெளியே போகக்கூடாதுன்னு வீட்டுக்குள்ளே பூட்டி வைக்க வேண்டியது. அடுத்து இப்படியே விட்டா வேற எதுவும் பெரிய பிரச்சனை வந்து ஊருக்குள்ள நமக்கு எதுவும் கெட்ட பேர் வந்துருமோன்னு பயந்துக்கிட்டு நம்மள ஒரு இடமா பார்த்து தள்ளதான் நினைப்பாங்க. இல்லைன்னா பேசாம நீ அண்ணா கிட்ட சொன்னா என்ன?
ஹேய், நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல காயு.
புரியுது எனக்கு, அவங்க கிட்ட சொல்லி இதை பெரிய பிரச்சனையை எடுத்துட்டு போக வேணான்னு நினைக்கிறேன்னு. ஆனா இப்படி நீ இதை யார்கிட்டயும் சொல்லாம மறைச்சு மறைச்சு வச்சிருக்கனால பிரச்சனை உனக்கு தான் அதிகமாகும். நீ இதை யார்கிட்டயும் கடைசி வரைக்கும் சொல்லாம இருந்தா அந்த கெட்ட பேருக்கும் நீ தான் ஆளாகுவ. ஒருவேளை உனக்கு சொல்றதுக்கு பயமா இருந்துச்சுன்னா சொல்ல, நான் கூட சொல்றேன்.
ஆ, இல்ல இல்ல காயத்ரி, நாம இப்ப யார்கிட்டவும் எதுவும் சொல்ல வேண்டாம். நாமளே கூட அவனை இன்னொரு டைம் வார்ன் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை நம்ம பிரச்சனையெல்லாம் எடுத்து சொன்னா அவன் கேட்க கூட செய்யலாம்ல.
ஆ, என்னவோ சொல்ற. ஆனா இந்த பிரச்சனை ரொம்ப எக்ஸ்ட்ரீம் போற மாதிரியெல்லாம் எனக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பா நீயா சொல்லுவியா என்னன்னுலாம் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். நானே போய் சொல்லிடுவேன் பாத்துக்க. அது எவ்வளோ பெரிய பிரச்சனையானாலும் பரவாயில்ல. சரி சரி, டைம் ஆச்சு, வண்டியில ஏறு, கிளம்பலாம்.
ம் சரி.
கடவுளே, ரொம்ப thanks bro.
எவ்வளவு நேரமும் நல்லா தானடி ஓட்டிட்டு வந்த?
சூப்பர், ரெண்டு பேரும் ரொம்ப அழகா வண்டி ஓட்டுறீங்க. இப்படிதான் தினம் காலேஜுக்கு வந்துட்டு போறீங்களா?
ஹலோ ஹலோ, நான் ஒன்னும் வண்டி ஓட்டல, அவ தான் ஓட்டினா.
சூப்பர், உனக்காக வண்டி எடுத்துட்டு வந்தேன்ல, என் மானத்தை வாங்குறதுலே குறியாரு. ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் ஓட்டினேன், வண்டி தான் பிரேக் பிடிக்கல.
பிரேக் பிடிக்கலன்னா அட்லீஸ்ட் வண்டியை ஸ்லோவாச்சும் பண்ணிருக்கலாம்ல. இப்படி ஓட்டுனா அடிக்கடி எங்கேயாவது விழுந்து சில்லறை வாங்க வேண்டியதுதான்.
எல்லாம் அந்த சட்டி மண்டையனால.
என்ன மண்டைய?
ஏய் உளறாதடி.
ஆ ஆ அதில் சடனாக பிரேக் அடிக்கும்போது ஒயர் கட் ஆகிடுச்சு, அதான்.
இவ எதுக்கு இப்ப இப்படி முறைக்கிறா?
என்ன நடக்குதுங்க? ஹலோ ப்ரோ, எங்க நிற்கிறீங்கன்னு ஞாபகம் இருக்கா?
ஆ, என்னது?
ஆ ஆ ஒன்றும் இல்லை, டைம் ஆகிடுச்சு, நான் போய் வண்டியை பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொன்னேன்.
ஹோ,
ஏம்மா உனக்கு மட்டும் தனியாக வெத்தலை பாக்கு பூ பழம்லாம் வச்சு தனியாக சொல்லணுமா?
என்ன?
ஆ, உன் தலை இறங்குடி, வண்டியை பார்க் பண்ணிட்டு வரேன்.
ம் சரி சரி.
ஐயோ பாவம், யார் பெத்த பிள்ளையோ தனியாக வைக்கிட்ட மாட்டிக்கிச்சு.
ஹோய், என்ன?
மூஞ்ச பாரு.
எனக்கு என்னடி குறை? நல்லா தானே இருக்கேன்.
ஹலோ மிஸ்டர், நல்லா இருக்கா இல்லையானு நாங்க சொல்லணும்.
ம், அப்ப சொல்லு.
சொல்ல முடியாது போடா.
பப்ளிக் பிளேஸ்னு கூட பார்க்காம வர வர மரியாதை தேயுது. மேடம்க்கு என்ன கோவம்?
ம் அப்படியே ஒண்ணுமே தெரியாதுதான்.
ம், சரி சரி, புரியுது. நான் தான் நேத்தே சொன்னேன்ல, கொஞ்சம் பிஸியா இருக்கு, அதனால நேத்து கால் பண்ண முடியாதுன்னு. நேத்து கால் பண்ணாததுக்கு தான் இன்னைக்கு உன்ன நேர்ல பார்த்துட்டு தான் போகணும்னு இவ்வளோ நேரமும் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ அதெல்லாம் இல்ல, நான்லாம் இன்னும் கோவமா தான் இருக்கேன். அதுவும் ரொம்ப கோவமா இருக்கேன்.
அட பாருடா, நான் பாவம் இல்லம்மா, இவ்வளோ கோவம்லாம் ஆகாது, கொஞ்சம் குறைச்சிக்கிட்டதா என்னவா?
ம்
அட ப்ளீஸ்ங்க, ஏதோ சின்ன பையன், இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுருங்களேன்.
ஆ சின்ன பையன்.
பரவாயில்லையே, கோவம் போயிடுச்சு போல.
ஆ ஏதோ போன போது ரொம்ப கெஞ்சிரியன் தான் சும்மா விடுறேன்.
ஆஹா,
சரி, கிளாஸ்க்கு டைம் ஆகிடுச்சு, நான் போறேன்.
ம் சரி, நானே ஈவினிங் வரேன்.
நீ எதுக்கு வர?
வேற நான் வராம என்ன?
ஆ ஆ ஒண்ணும் இல்லையே.
அப்புறம் என்னடி, கிளாஸ்க்கு போ.
ஹலோ மிஸ்டர், இது காலேஜ் என்ன? இங்க வந்து இப்படி எல்லாம் இன்டீசென்ட்டா வாடி போடி நல்லா பேசாதீங்க.
பர்ற
என்ன புரிஞ்சுதா?
கேடி.
என்னது?
ஆ ஆ ஒன்றும் இல்லை, புரிஞ்சுதுங்க. நீங்க கிளாஸ்க்கு போங்க.
ஆ, அந்த பயம் இருக்கட்டும். வரட்டா?
ஏய் போடி, போய் ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு. வாய் தான் ஜாஸ்தி.
பொறாம வரேன்.
ரேணு அழாதம்மா. புள்ளைக்கு அழுத அழுத முகமே கண்ணி போச்சு. மா மா ப்ளீஸ்மா, அப்பா கிட்ட சொல்லுமா. ஏம்மா அப்பா இப்படி எல்லாம் பண்றாரு? ரேணு அழாதம்மா, நான் தான் ராஜா கிட்ட சொல்லி பேச சொல்லியிருக்கேன்ல. ராஜா சொல்ற மாதிரி இப்போதைக்கு பொண்ணு தானே பார்க்க வராங்க, வந்து பார்த்துட்டு போட்டோம், அப்புறம் இருக்கு இந்த மனுஷனுக்கு. மா ப்ளீஸ்மா, எப்படியாவது அப்பா கிட்ட சொல்லி இதெல்லாம் நிறுத்திடுங்கம்மா. எனக்கு இதெல்லாம் வேண்டாம்மா, இப்போ நான் இப்போ படிக்கிறேனேம்மா.
ரேணு, ரேணு, மடி உன் போனை கொஞ்சம் கொண்டு வாமா. ரேணு, ரேணு.
ஆ அந்த வராங்க. ரேணு, அந்த ஆளு கூப்பிடுறாரு பாரு ரேணு. நான் போலம்மா. என்ன எதுக்குன்னு தெரியலம்மா, நீ எதுக்கு ஒரு வார்த்தை போய் கேட்டுட்டு வாயேன்.
அம்மாடி.
சொல்லுங்கப்பா.
ஒன்னும் இல்லம்மா, என் போனு கொஞ்சம் தண்ணியில விழுந்துருச்சு. அதனால யாருக்கும் போன் பண்ண கொள்ள ஒன்னும் முடியல. மாப்பிள்ளை வீட்ல இருந்து வேற இன்னைக்கு வராங்க பாத்தியம்மா, அதான் வெளியே போற வேலைலாம் கொஞ்சம் இருக்கு. உன் போனை கொஞ்சம் கொடுக்குறியா?
ஆ அது ஆ அப்பா, அதுக்கு எதுக்குப்பா ரேணுவோட ஃபோன்? அம்மாவோட ஃபோன் வீட்டில் சும்மா தானேப்பா இருக்கு. வேணும்னா நீங்கள் அம்மா ஃபோனை வாங்கிட்டு போங்களேன்ப்பா. ரேணுக்கு காலேஜில் படிக்கிற விஷயம் மற்ற இந்த நோட்ஸ் எல்லாம் இதில் தான்ப்பா அனுப்புவாங்க.
ஆ, ஆ, அது சரி, உங்க அம்மா போனு தானே? அதுல காதும் கேட்காது ஒன்னும் கேட்காது. பாப்பா இன்னைக்கு வீட்டுல தானேமா இருக்கா? ஒருவேளை காலேஜுக்கு போகும்போது எனக்கு போன் அவசியம்னு தேவைப்பட்டா அன்னைக்கு வாங்கிக்கட்டும். அப்பா போன் சரியாயிட்டா கூட நான் திரும்ப கொடுத்துடுறேன்.
அதுக்கு இல்லைப்பா.
மாடி, பேசுறதுக்கு நேரம் இல்லம்மா, எனக்கு வெளியே போற வேலை இருக்கு.
அப்பா அதுக்கு இல்லைப்பா.
என்னம்மா நீ நேரம் ஆகுதுன்ற, போனை கொடு.
அப்பா.
ஆ சரி சரி, போய் நேரத்தோட வேலையை பாருங்க போங்க.
ரேணு ரேணு அழாதடி, அதான் மாமா பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காருல்ல ரேணு, நீ அழாம இருடி, என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம். எப்படிக்கா அழாம இருக்க முடியும்? எனக்கு புரியுதுடி, கஷ்டம்தான். ஆனா இப்ப அழுது ஒன்றும் ஆக போறது இல்லல்ல. அழுது அழுது நீர் கோத்து முகம்தான் வீங்கி போயிருக்கு. எப்படி இருக்கு பாரு. எப்படி இருந்தா என்ன இப்போ? ஏண்டி நான் அழறப்பெல்லாம் எனக்கு உட்காந்து தைரியம் சொல்லிட்டு இப்ப நீ என்னடானா அழுதுட்டு இருக்க? நான் மாமா கிட்ட சொல்லியிருக்கேன் ரேணு. மாமாவும் இப்போதைக்கு பொண்ணு தானே பார்க்க வராங்க, பார்த்துட்டு போட்டோம், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. அதனால தைரியமா இருடி, எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம். நான் அதை நினைச்செல்லாம் அழலக்கா. என்னடி சொல்ற? வேற பின்ன நீ அப்பாவை பாத்தியாக்கா? என்னை நம்பாம என் மொபைல் எல்லாம் என்கிட்ட இருந்து வாங்கி வச்சுக்கிறாரு. ஏன்க்கா வீட்டுல எல்லாரும் என்ன இவ்வளோ நம்பாம இருக்காங்க? கஷ்டமா இருக்கு. எல்லாம் என்னால தாண்டி நீ இப்ப இவ்வளோ கஷ்டப்படுறனா அதுக்கு முக்கிய காரணமே நான் தான். அப்பா அம்மா என் மேல வச்சிருந்த நம்பிக்கைய நான் சுக்கு நூறா உடைச்சனால தான் இப்போ எங்க என்ன மாதிரியே நீயும் எதுவும் பண்ணிடுவியோன்னு பயந்துதான் அப்பா இவ்வளவும் பண்றாரு. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலக்கா, நான் அவசரப்பட்டுட்டனோன்னு இருக்கு. பாவங்க கார்த்திக், அவரை லவ் பண்றேன்னு சொல்லி அவரை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அவருக்கு நம்பிக்கையை கொடுத்துட்டு இப்போ நம்ம வீட்டில் இப்படி எல்லாம் நடக்குதுன்னு அவருக்கு தெரிஞ்சு அவர் எவ்வளோ கஷ்டப்படுவாரு. அழாதடி, அப்படியெல்லாம் விட்டுருவோமா என்ன? இல்லக்கா, எனக்கு என்ன நடக்கணும் ரொம்பவே பயமா இருக்கு.
என்ன மாப்பிள்ள, ஏதோ ரொம்ப முக்கியமா தனியா பேசணும்னு சொன்னீங்க? ஆமா மாமா, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம ரேணுவை பத்தி தான். நினைச்ச மாப்பிள்ள, நீங்க தனியா பேசணும்னு சொன்னப்பவே இத பத்தியா தான் இருக்கும்னு. இதுல இனி மேற்கொண்டு பேசுறதுக்கு என்ன மாப்பிள்ள இருக்கு? அதான் சொல்ல வேண்டியதெல்லாம் வீட்டுல வச்சு சொல்லிட்டேனே. மாமா என்ன பேசுறீங்க? நீங்க யோசிச்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கீங்களா? அதுவும் இல்லாம உங்க மனசுல என்ன இருக்கு? நீங்க எதுக்காக இவ்வளவு சீக்கிரம் இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும் மாமா. அப்புறம் என்ன மாப்பிள்ள, உங்களுக்கே என் மனசுல இருக்க பாரம் புரியுதுன்னா இதுல மேற்கொண்டு பேசுறதுக்கு என்ன இருக்கு? நான் நல்லா யோசிச்சுதான் மாப்பிள்ள இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். நீங்க எல்லாரும் நினைக்கலாம் நான் ஏதோ என் சுயநலத்துக்காக என் பொண்ணை ஏதோ ஒரு இடத்துல தள்ளிவிட பாக்குறேன்னு. அப்படின்னா நான் நினைச்சிருந்தா என் பொண்ணை என் அக்கா பையனுக்கு தான் முத கல்யாணம் பண்ணி தர்றதா வாக்கு கொடுத்திருந்தேன். ஆனா ஏதோ ஒரு கட்டாயத்துல வாக்கு கொடுத்துட்டேன்றனால என் பொண்ணை ஒண்ணு நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி தரலையே மாப்பிள்ள. என் அக்கா தான் என் அக்கா பையன்தான். ஆனாலும் என் பொண்ணு நல்லா இருக்கணும், அவளை நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும்னு தான் இப்ப நல்ல பையனா பார்த்து அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என் சுயநலத்துக்காக பண்ணாலும் இதுல எனக்கு எதுவும் தப்பு இருக்க மாதிரி ஒன்னும் தெரியலையே மாப்பிள்ள. என் பொண்ணு வாழ்க்கை நல்லா தானே இருக்க போகுது. மாமா நீங்க சொல்றது எனக்கு புரியுது. ஆனா என்ன மாப்பிள்ள ஆனா என்ன சொல்லிட போறீங்க? அவ படிக்கிறா, அதனால இப்ப எதுக்கு கல்யாணம்னு கேட்க போறீங்க? அவளை படிக்க வேணாம்னு இங்க யாருமே தடை போடலையே மாப்பிள்ள. அவ எவ்வளவு படிக்கணுமோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ படிக்கட்டும், யாரு வேணான்னா?
மாமா சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா இதெல்லாம் நம்ம பிள்ளைக்கு சரி வருமானு கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க.
என்ன மாப்பிள்ள, ஒரு அப்பனா எனக்கு இருக்க பயம் உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன்.
என்ன மாமா இதுல புரிய வேண்டியது இருக்கு? நானும் உங்களை மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளைக்கு அப்பா தான். ஆனா இப்ப நீங்க எடுக்கிற அவசர முடிவு பின்னாடி உங்க பொண்ணு வாழ்க்கையை எந்த விதத்திலயும் பாதிச்சிடக்கூடாது இல்ல? ம் சரி மாமா, நான் ஒத்துக்கிறேன். வெண்பா மேல ஒரு சில தப்பு இருக்குதான். ஏதோ தெரியாதனமா அவ அறியாமையால ஒரு சில தப்பு பண்ணிட்டா. ஆனா வெண்பாவை காரணம் காட்டி இந்த பிள்ளைக்கு இப்பவே கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறது எந்த விதத்துல மாமா நியாயம்?
அதான் நீங்களே சொல்றீங்கல்ல மாப்பிள்ள, அவ தெரிஞ்சு பண்ணாலோ தெரியாம பண்ணாலோ, ஆனா அவ அன்னைக்கு பண்ண தப்புனால ஒட்டுமொத்த குடும்பமும் தலை குனிஞ்சு நின்னத யாராலையுமே மறுக்க முடியாது. அதனாலதான் மாப்பிள்ள, பெரியவ தெரிஞ்சும் தெரியாம பண்ண தப்ப சின்னவளும் பண்ணிடக்கூடாதுன்னு தான் நான் இவ்வளவு சீக்கிரம் இந்த ஏற்பாடெல்லாம் பண்றேன். எனக்கு தெரியும் மாப்பிள்ள, என் பிள்ளைங்க கிட்ட என்னதான் நான் கோவமா நடந்துகிட்டாலும் அவங்க நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன்னு என் பிள்ளைங்க புரிஞ்சுப்பாங்க.
மாமா,
இன்னைக்கு என்னவோ எங்க பொண்ணை நீங்க நல்லபடியா பாத்துக்கிட்டாலும் அன்னைக்கு எங்க சொல் பேச்ச கேட்காதனாலதான் அவ அவ்வளவு கஷ்டப்பட்டு திரும்பி வந்தா. இன்னொரு முறை யார் முன்னாடியும் தலை குனிகிற அளவுக்கு என் மனசுல தெம்பு இல்ல மாப்பிள்ள. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த பையன் நல்ல பையன், இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். இதுலயும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அப்புறம் என்ன பாக்குறது.
மாமா,
நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் மாப்பிள்ள. இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும். எனக்கு அடுத்து இருந்து எல்லாத்தையும் நீங்க தான் எல்லாமுமா எடுத்து பாத்துக்கணும். நான் வரேன்.
சரியான இம்சை. ஹே காயு, இந்த பக்கம் வாயேன்.
ஏண்டி மேம் அங்க கிளாஸ் நடத்திட்டு இருக்காங்க, இந்த நேரத்துல இப்படி இடத்த மாத்தி மாத்தி உட்காந்துட்டு இருந்தாலும் வச்சுக்கோயேன், டென்ஷன் ஆகி ரெண்டு பேரையும் வெளியே துரத்துனாலும் துரத்திடுவாங்க. என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன பிரச்சனையா? அங்க பாரு கொஞ்சம்.
ஆண்டவா, இவன் என்னடி கிளாஸ்க்கு கூட போகாம இந்த சட்டியை மாட்டிட்டு வந்து இங்க நிக்கிறான்?
ஆமா, என்கிட்ட கேளு. இந்த பக்கம் வாடி.
ஆ, எதுக்கு அவன்கிட்ட மாட்டுறதுக்கா? நீ ஆச்சும் அவனாச்சும். கேர்ள்ஸ் பேசாதீங்க, கிளாஸை கவனிங்க. நம்மளதாம்மா சொல்றாங்க. நீ கொஞ்ச நேரம் அமைதியா உட்காந்துருந்தா அவனே போயிடுவான்.
போயிட்டாலும்
இருந்தாலும் இவனுக்கெல்லாம் இவ்வளோ கட்ஸ் இருக்கக்கூடாதுடி. ஸ்டாஃப் யாரும் பார்த்துட்டா மாட்டிப்போன்னு கொஞ்சம் கூட பயம் இல்லை அவனுக்கெல்லாம்.
எல்லாம் என் நேரம். இவன் இங்க நிக்கிறத பார்க்க பார்க்க எனக்கு இன்னும் டென்ஷன் தான் ஆகுது. சும்மா எங்க போனாலும் பல்ல பல்ல காட்டிட்டு வந்து நிக்க வேண்டியது.
பரவாயில்லையேடி, ரொம்பவே டெவலப் ஆகிட்ட போல இருக்கு. என்னதான் அவன் ஹெல்மெட் போட்டிருந்தாலும் அவன் சிரிக்கிறது உனக்கு மட்டும் தெரியுது போல இருக்கே.
என்ன என்ன பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்குல்ல?
ஆ, கிண்டல்லாம் பண்ணல, உன்னை பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு. ஆனாலும் என்ன பண்றது, அவன் தான் வடையை கொத்திட்டு போற காக்கா மாதிரி பின்னாடியே சுத்திட்டு இருக்கானே. கேர்ள்ஸ் பேசாதீங்க. அட, இவங்க ஒருத்தவங்க நிலைமை புரியாம.
டென்ஷன் ஆகுது காயு. இவன் இப்படி வெளியே நின்னு பாத்துட்டு இருக்கிறது, வெளியே போற ஸ்டாஃப் யாரும் பார்த்தாங்கன்னா நம்மள தானே தப்பா நினைப்பாங்க.
விடு, கண்டுக்காத. அவன் என்னவும் பண்ணிட்டு போட்டோம். நம்மளை கேட்டு நமக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட வேண்டியதுதான்.
தொல்லை, எங்க இருந்துதான் இதெல்லாம் பிடிச்சிட்டு வந்தாங்கன்னு தெரியல.
ஒருவேளை நம்மள திட்டுறாளோ?
மூஞ்சி பாரு தொல்லை.
அது சரி, இவன் நம்மள திட்டலைனா தான் அது செய்யும்.
இப்படி பார்த்துட்டு இருக்கிறதுக்கு எதையும் எடுத்து அடிச்சிடலாம் தான் தோணுது. இருந்தாலும் மேம் இருக்காங்கன்னு ஒன்னு சும்மா விடுறேன்.
கேட்கல, என்ன சொல்ற?
என்ன சொல்றான் அவன்?
யாருக்கு தெரியும், வர்ற கோவத்துக்கு நல்லா போய் அடிச்சிட்டு வந்துடலாம் தோணுது.
யாரு நீ தானே? ஏதாவது நடக்கிறத பேசுடி.
என்ன என்னால முடியாதுன்னு நினைக்கிறியா? அவன் இப்படியே பண்ணிட்டு இருக்கட்டும், நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
சத்யபிரியா,
மேம்
வெளியே போய் நில்லு, பேசாதன்னு எவ்வளவு சொல்லிட்டு இருக்கேன். போச்சு.
Ma'am sorry.
Sorry எல்லாம் தேவையில்லைம்மா, உனக்கு ஏற்கனவே எக்ஸ்கியூஸ் கொடுத்துட்டேன். Just go out and do what you want.
போச்சு, வெளியே போக சொல்றாங்க.
சரி போ, அவங்க கிளாஸ் முடிய இன்னும் பத்து நிமிஷம் தானே இருக்கு. முடிஞ்சதுக்கப்புறம் வந்துக்கலாம், இல்லைன்னா அதுக்கும் திட்ட போறாங்க.
எல்லாம் இவனால. வர்ற கோவத்துக்கு
ம், என்ன பண்ண போற?
என்ன எதுக்காக நீ இப்படி முறைக்கிற? நீ முறைக்கிறத பார்த்தா என்னாலதான் மேம் உன்னை வெளியே அனுப்புனாங்கன்னு சொல்லுவ போல இருக்கு.
வாய மூடு. சொன்னாலும் சொல்லலனாலும் உன்னாலதான் மேம் என்ன வெளியே அனுப்புனாங்க.
ஹே, நான் என்ன பண்ண? நான் பாட்டுக்கும் வெளியே நின்னு விண்டோ வழியால உன்னை பார்த்துட்டு இருந்தேன்.
உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சரி சொல்லல, ஆனா ஒரு பக்கம் உன்னை பார்க்க பாவமா இருந்தாலும் மேம் உன்னை வெளியே அனுப்புனதுல எனக்கு சந்தோஷம்தான். ஏன்னா இப்போ அதனால தானே இவ்ளோ க்ளோஸா நின்னு பேசிட்டு இருக்க முடியுது.
இங்க பாரு, என்ன கோவப்படுத்தாத. நான் ஏற்கனவே உன்னால மேம் என்ன வெளியே அனுப்பிச்சிட்டாங்கன்னு டென்ஷன்ல இருக்கேன். ஆமா, உன்னால எதுக்கு உங்க வீட்ல காலேஜ் அனுப்புறாங்க? இப்படி கிளாஸ கட்டடிச்சிட்டு சுத்திட்டு இருக்கிறதுக்கா? பத்தாததுக்கு அந்த ஹெல்மெட் வேற. பிடி சாருக்கு இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது போல இருக்கு.
ஹே, நீ ஹெல்மெட் போட்டிருக்கிறது எனக்கு டிஸ்டர்பா இருக்கு. உன்னை பார்க்கணும் போல இருக்குன்னு சொன்னா நானே ரிமூவ் பண்ண போறேன். இதுக்கு எதுக்கு அவரெல்லாம் திட்டிட்டு இருக்க?
ஹா பாய், நான் உன்கிட்ட சொன்னேன் எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்குன்னு. எனக்கெல்லாம் உன்னை பார்க்கணும்னு எந்த ஆசையும் இல்ல.
ம், நம்பிட்டேன்.
இப்போ உன்னை பார்க்கும்போது எனக்கு டென்ஷன் ஆகுது. இதுல உன்னை ஹெல்மெட் வேற கழட்டிட்டு பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்டேனா?
சரி, அப்புறம் உன் இஷ்டம். என்ன பார்க்கணும்னு ஆசை இல்லைனாலும் அட்லீஸ்ட் என் மேல ஒரு அக்கறையாவது இருக்கே, அது போதும்.
ஹலோ ஹலோ, யாருக்கு அக்கறை இருக்கு? என்ன நீ பாட்டுக்கு விட்டு வளரிட்டு இருக்க?
ஆ இல்ல, கிளாஸ கட் அடிச்சுட்டு சுத்துறேன்னு ஒரு நிமிஷம் கோவப்பட்டல்ல, அத சொன்னேன்.
ம், அக்கறையும் இல்ல ஒண்ணும் இல்ல. நீ கிளாஸ் கட் அடிச்சிட்டு சுத்துறனால நான் தான் டிஸ்டர்ப் ஆகுறேன். அதனால தான் அப்படி சொன்னேன். நீ நினைக்கிற மாதிரி உன் மேல அக்கறையும் இல்ல ஒண்ணும் இல்ல.
ம்,
ச்சே, நீ இருக்கிற பக்கம் கூட பார்க்க எனக்கு பிடிக்கல.
உனக்கு எப்போதான் என் மேல இருக்க கோவம் போகும்? கொஞ்சம் கூட மாறல. மூணு வருஷத்துக்கு முன்னாடியும் இதே மாதிரி தான் என்னை எப்போ பார்த்தாலும் என்கிட்ட எரிஞ்சு விழுந்துட்டே இருப்பா.
கொல்லி கண்ணு எப்படி பார்த்துட்டு இருக்கான் பாரு. கிளாஸ்க்கு சார் வர்றதே லேட்டு, அதனால தான் வெளியே நிக்க சொல்லி பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதையும் ஒழுங்கா செய்யறான பாரு. பார்வை ஃபுல்லா இங்கே இருக்கு. ம், நாளா நாளையில இருந்து பெஞ்ச் மாத்திட்டு போறேனா இல்லையான்னு பாரு.
ஷப்பா, உங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலை இல்ல. நீயும் தினமும் அவனை திட்டிட்டு தான் இருக்க. நீ திட்டுன்னு தெரிஞ்சும் அவனும் தினம் உன்னை டிஸ்டர்ப் பண்றதே தான் வேலையா இருக்கான். ஆக மொத்தம் உனக்கு ஃப்ரெண்டா வாச்சனால உங்க ரெண்டு பேருக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு நான் தான் ரொம்ப கஷ்டப்படுறேன்.
உன்கிட்ட போய் சொன்ன பாரு, என்ன சொல்லணும்?
ஓய்.
ஓயா, இவனும் அடங்க மாட்டான் போல இருக்கு.
இங்க பாரு, இப்படி எல்லாம் நீ பண்ணிட்டு இருந்த மிஸ் கிட்டே சொல்லிடுவேன். இன்னொரு டைம் இதே மாதிரி நீ என்கிட்ட வம்பு பண்ணிட்டே இருந்த அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
நான் பண்ணலன்னா வேற யார் பண்ணுவா?
வேண்டாம், ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்காத. மிஸ் கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்.
ஆ சொல்லிக்கோ, எனக்கு என்ன பயமா?
ஓவரா பண்றா. ஏய், நீ மிஸ் கிட்ட சொல்லு சத்யா.
மிஸ்.
ஹா, நீ சொல்றது எனக்கே கேட்கல.
ஆ, இப்ப சொல்றேன் பாரு. மிஸ்.
என்னம்மா?
என்ன பாக்குற? சொல்லிட்டா?
சொல்லிக்கோ. என்ன மிஸ் கிட்ட சொல்லல?
ச்சே, நீ எல்லாம் யாருக்குமே அடங்க மாட்டே. உன்கிட்ட எல்லாம் பேசி நான் ஏன் டைம் வேஸ்ட் பண்ணணும்? நான் படிக்க போறேன். காயத்ரி வா, நம்ம ஹரிணி பிளேஸ்க்கு போலாம்.
மிஸ் கேட்டா?
மிஸ் கேட்ட நான் சொல்லிக்கிறேன், நாங்க டிஸ்கஸ் பண்ணி படிக்கிறோம்னு. இங்க இருந்தா இந்த தொல்லை நம்மள தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம், சரிவா போலாம்.
மிஸ், யாரோ ரெண்டு பேரும் பிளேஸ் மாத்துறாங்க.
மூஞ்செல்லாம் உடைச்சிருவேன் பாத்துக்க.
ம், வாயேன்.
வ வ வ வ. சிப்ப. நீ வா காயத்ரி, நம்ம போலாம்.
C B E, you know me, I'm a small town boy with some big old dreams. I'm John C nine, you can't see me. We jumping on the bed, playing W W E. Zani and G, we're rapping for I C. And one day our songs would make.